Hello viewers, welcome to serial neram. இப்போ 304 எபிசோடில் Part :2 தான் பார்க்க போகிறோம். போன தடவை எதில் முடித்தோம் அப்படின்னா, Part :1 அந்த டைனிங் ஹாலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து அந்த ஃபுட் ரெஸ்ட் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க வராரு. அப்போ தர்ஷினி வந்து வாங்க வர, அதோட முடிஞ்சு. இப்போ அதோடைய கண்டினியூ. அப்படியே அந்த தர்ஷினி வந்து நான் தான் சார் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுட் ரெஸ்ட்டு கொடுங்க, என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வாங்கிட்டாங்க. சரி, உங்களுக்கு எதுனாலும் தேவைப்பட்டால் உங்களுக்கு கால் பண்ணுறேன், இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி தர்ஷினி சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்றாங்க. இது என்னத்தை வாங்கிட்டு வந்து தொலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கதிர் கேட்ட உடனே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது, தேவையில்லாத நீங்கள் பேசாதீங்க, அதான் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ எது பண்ணணுமோ நீங்களே சொன்னாலும் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் எங்களுக்கு தேவையான வேலையை பண்ணிகிட்டு இருப்போம், அதை பற்றி யார் வந்தாலும் எது வந்தாலும் நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் எஞ்சி அடிக்க போகிறாப்புல. அது பேசணும் அப்படி உடனே குணசேகரன் இஞ்சி அடைய கதிர் நிப்பாட்றா நில்லு, தேவையில்லாம வேணாம் இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு நிப்பாட்டுறாப்புல. அப்படின்னு சொன்னால், பாருங்கண்ணே எப்படி சின்ன சிறுவண்டு மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி எல்லாம் பேச்சு பேசுதுன்னு பாருங்கள், ஏதாவது மரியாதை இருக்குது வீட்டில் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாப்புல அவங்க அண்ணன் குணசேகரன். அப்படி கரெக்டாக அவங்க எல்லாரும் மேலே போகிறாங்க. நந்தினி மட்டும் பார்த்துட்டே இருக்கா. இங்கே எது பண்ணாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் வாட்டுக்கு இருந்து தொலைய வேண்டியதானே அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் எந்திரிச்சு கத்த போகிறாப்புல. அப்படியே கரெக்டாக பின்னாடி இருந்து அங்கிட்டு வாசப்படியிலேருந்து யாரோ வராங்க. யாருன்னு பார்த்தா சக்தியும் ஜனனியும் வராங்க. ஆமாப்பா, ஒரு டிக்கெட் போச்சு, இன்னொரு டிக்கெட் வந்துருச்சு, ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணனே வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குணசேகரன் பார்த்துட்டு, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஒன்றுமே பதில் பேசாமல் சக்தியும் ஜனனி இருக்காங்க. என்ன பதிலே வாய் திறந்த எதையுமே காணோம், எங்கே போயிட்டு வர சக்தி அப்படின்னு சொல்லி கேட்டோடனே உடனே ஜனனி சொல்கிறான், இந்த மாதிரி அஸ்வின் செத்துட்டான் அப்படின்னு சொன்னு. அப்படியே குணசேகரன் ஷாக்காக ஆகாத மாதிரி, ஷாக்கெல்லாம் ஒன்றும் ஆக கிடையாது, ஷாக் ஆகாத மாதிரி செத்துட்டானா எப்படி செத்தியான் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே கதிர் சொல்கிறாப்புல, ஆமாம் தேவையில்லாத கெட்ட பசங்களோட சேர்ந்தோம்னா இந்த மாதிரி தான் சாவு வரும், நிம்மதியான சாவாக வரும் அப்படின்னு சொன்னோடனே நந்தினி கோவம் வந்துருச்சு. நந்தினி கோவம் வந்து, அப்படின்னா எல்லாரும் கெட்டவங்க எல்லாம் சாகணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிற இப்போ எல்லா ஆம்பளைகளும் செத்து தான் தீரணும் அப்படின்னு சொன்னோடனே கதிருக்கு ரொம்ப கோவம் வந்து நந்தினியை என்னடி சொன்னான்னு சொல்லி அடிக்க போகிறாப்புல. உடனே குணசேகரன் எந்திரிச்சு, கதிர் நிப்பாட்றா, தேவையில்லாம வேண்டாம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே குணசேகரன் சக்தியும் ஜனனியை பார்த்து, ஏய் நீங்கள் எல்லாம் ரெண்டு பேரும் மேலே வாங்க அப்படின்னு சொல்லி கூட மேலே கூட்டு போயிடறாப்புல. ஆனால் எதுக்கு நான் மேலே கூட்டு போகிறேங்க, நாங்களும் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் கதிர் பேசாமல் நீ இங்கே இரு, நான் என்னென்னு பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டு போகிறாப்புல. கூட்டு போனோடனே அப்படியே சக்தி கூட கதிர் சண்டை போடுறாப்புல. என்ன நேரம் பார்த்தாலும் ஒரு வாரம், ஆனால் ஒரு வாரம் ஒரு மாதம்னா 10 நாள்லாம் டைம் கொடுக்காதுங்கன்னு, உடனே இவங்களை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்ப பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் கதிர் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா உங்கள் அண்ணனை பற்றி என்னடா தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லி சக்தி கேட்குறாப்புல. எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே, அண்ணே இந்த கதிருக்கு எல்லாமே தெரியுமாமே அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சக்தி ஒழுங்கான மரியாதையை மேலே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. கதிர சக்தியும் ஜனனியும் மேலே போய் குணசேகர் ரூம்குள்ளே போய் உங்ககிட்ட என்ன குணசேகரன் கேட்குறாப்புல, என்னத்தை உங்ககிட்ட இருக்குது, ஆதாரம் என்ன இருக்குது, அந்த வீடியோ தானே இருக்குன்னு சொல்கிறேன், அந்த வீடியோவில் என்ன நடந்துச்சுன்ற சொல்லு அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அச்சோ கேட்டுட்ருக்கானே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி எப்படி சொல்ல போகிறான்னு சொல்லி பார்க்குற நம்மளுக்கே ஒரு ஆடியன்ஸுக்கே ஒரு ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த வீடியோ பற்றின உங்களுக்கு வீடியோவே அவன் கையில் இல்லை இருக்குன்னு சொல்லி தான் குணசேகரனை பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி பண்ண போகிறாங்களோன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அந்த வீடியோவில் குணசேகரன் அடித்தது, மிரட்டினது, அவளை செவுத்துல தள்ளி விட்டது எல்லாத்தையும் ஜனனி ஒன்று விடாமல் ஒப்பிச்சோன்னேவும் அப்படி குணசேகரனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆஹா அப்போ வீடியோ இவங்ககிட்ட தான் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி குணசேகரன் நம்புகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ தான் வெளியே பேசி முடிச்சோன்னே இன்னும் 15 நாள் தான், இந்த 15 நாள் கழித்து எனக்கு அந்த வீடியோ வரல, உங்கள் எல்லாத்தையும் கருமாதி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி வெளில போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாப்புல. அப்போ தான் தெரியுது வீடியோ யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அந்த அஸ்வினை காப்பாற்ற போகிற நேரத்தில் என் ஃபோனில் அந்த வீடியோவில் என்னடா இருக்குன்னு சொல்லி கேட்டோன்னே அஸ்வின் வந்து எல்லாத்தையும் வீடியோ பார்த்ததில் எல்லாத்தையும் வளரிட்டேன் அந்த இதை இருக்குது. அதனால் ஜனனியும் சக்தியும் தப்பிச்சுக்கிட்டாங்க. அப்படியே வெளியில் வந்து ஜனனி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா, அக்காவுக்கு இந்த மாதிரிலாம் குடும்பம் அடைஞ்சி அப்படின்னு சொல்லி அப்படியே அதோடய முடிஞ்சு. இன்னும் அடுத்த பாட்டில் மீண்டும் சந்திப்போம்.